ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஷ்மே ஸ்ரீ குருவே நமோ நமஹ. அன்பார்ந்த குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற ஜனவரி மாத பலன் குரு சுக்கிரன் டிவியில நம்ம பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவியை நேர்கள் நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள்ல நம்முடைய சேனல் நிறைந்த ஒரு ஆதரவு நிறைய கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு குடும்ப ஜாதகமே நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே என்ன ஆன்மீக கோவிலில் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக சிந்தனை, இந்த ஜோதிட இறை சிந்தனை என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேருவோம். இதுதான் எங்களுடைய முக்கியமான ஆசை. நம்ம சேனலுக்கு பாருங்க, நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப வரக்கூடிய இந்த ஜனவரி மாதம் இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு நான் பொதுவான ஒரு பலனை கொண்டு போறேன். இது எல்லாமே ஒரு வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் தசாபுத்தி எடுத்து ஒரு பொது பலனை பாருங்க. நிறைய பேர் இந்த பொது பலனை எங்களுக்கு துல்லியமா இருக்குன்னு சொல்லி எனக்கு நிறைய வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. இதுவும் சொல்றேன், உங்களுக்கு பொது பலனா கொடுக்குறேன். இதுல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனும் நம்ம கொடுப்போம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இப்ப இந்த ஜனவரி மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் இதை பத்தி பார்ப்போம். இதுல மூன்று முகூர்த்தம் வருதுங்க இந்த ஜனவரி மாசத்துல. கரெக்டா பதினோராம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அதாவது பாத்தீங்கன்னா அப்புறம் எட்டாம் தேதி பதினெட்டாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இருபத்தி நாலாம் தேதி ஜனவரி மாசம் இருபத்தி நாலாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இதான் அந்த மாசத்துல வரக்கூடிய சுப முகூர்த்தங்கள். வளர்பிறை சுப காரியத்துக்கு உகந்த முகூர்த்தம் இந்த மூன்று முகூர்த்தம் வளர்பிறை முகூர்த்தமாக வருது. அப்ப இந்த முகூர்த்தத்துல நல்ல சுபகாரியங்கள் நம்ம பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா இந்த விசேஷ காலங்கள் எடுத்து பார்த்தோம்னா எடுத்தோம்னா தமிழனுக்கு உள்ள பண்டிகை போகி பண்டிகை. இது பார்த்தீங்கன்னா ஜனவரி மாசம் கரெக்டா பதினாலாம் தேதி போகி பண்டிகை. எல்லா விசேஷமாக நம்மளுடைய தமிழ்நாட்டுல எல்லா கண்ட்ரிலையும் பாருங்க ரொம்ப சிறப்பா நடக்கும். பழைய பொருளை பழைய விஷயத்தை தூக்கிட்டு புது பொருளை எடுங்க. கெட்டது ஒளியட்டும், நல்லது உங்க வீட்டுக்குள்ள வரட்டும், மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கட்டும் தான் அந்த போதி போகி பண்டிகை திருநாளை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. எல்லா ஊர்லையும் எல்லா கிராமத்துலையும் சரி, இல்லை வெளிநாடு வெளியூர்லையும் பாருங்க, எல்லாம் சிறப்பாக நடக்கும். அடுத்த விசேஷம் பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல். தமிழனா பிறந்தா தைப்பொங்கலை கண்டிப்பா கொண்டாடணும் எல்லாருமே. சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க. சூரிய பகவான் மகர ராசி சஞ்சாரம் செய்யறதான் இந்த சூரிய தை மாசங்கிறாங்க. அப்ப இந்த தை பொங்கலை ரொம்ப விசேஷமாக உழவர் பண்டிகைன்னு சொல்லுவாங்க. இதை எல்லாரும் ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய பண்டிகை தை பொங்கல்.
அப்ப அனைவருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்களை நான் கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி பாருங்க, இரண்டாவது வந்து உழவர் திருநாள்னு சொல்லுவாங்க, மாட்டு பொங்கல். அதாவது இந்த கால்நடை சம்பந்தமா பாருங்க, நிறைய இந்த மாட்டு பொங்கல் ரொம்ப விசேஷமா நடக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உழவர் திருநாள் பதினாலாம் தேதி உழவர் திருநாள்னு ஒண்ணு வருது. அதாவது இந்த ஜல்லிக்கட்டு, தமிழனா பிறந்தா ஜல்லிக்கட்டுக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுப்பாங்க. நிறைய பேர் பாருங்க, இந்த பண்டிகை எல்லா ஊர்லயும் ரொம்ப கிராமத்துல வில்லேஜ்ல எல்லாம் பாருங்க சிறப்பாக நடக்கும். அந்த பண்டிகையிலையும் கவனமாக கலந்துக்கிட்டு நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க. அனைவருக்குமே குருசுக்கரன் டி சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய சப்போர்ட் தான் நம்ம நமக்கு ஆதரவு கொடுக்குது. அதுக்கு மட்டும் இல்லாமங்க இந்த ஜனவரி மாசத்துல வர இன்னொரு விசேஷம், முக்கியமான விஷயம், தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு தைப்பூச திருவிழா சிறப்பா எல்லா கோயிலும் நடக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா அதை கரெக்டாக ஜனவரி மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி இதுலயும் அனைவரும் கலந்துக்கிட்டு எல்லாம் அல்ல முருகப்பெருமான அருள் கண்டிப்பா கிடைக்கட்டும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். சார்ந்த துலா ராசி என்பர்களே, பொதுவாக துலா ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தான் இந்த துலாம் ராசி. துலா ராசியில பிறந்துட்டா இதுலயுமே உழைப்புக்கு அதிபதியாருன்னா அந்த துலா ராசி என்பவர்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க. கடுமையான உழைப்புக்கு காரகர் யாருன்னா துலா ராசி என்பவர்கள் தான். கடுமையா உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இதுலயுமே உழைப்புகளை அதிகமா போடக்கூடிய நபர்கள் இந்த ராசிக்காரங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு நாகரிகமா வாழ்வாங்க. இவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை, போட்டி, போராட்டம், தடைகள்லாம் போக மாட்டாங்க. ஒரு ஒரு இடத்துக்கு போனா ஒரு மதிப்பு மாதிரிதான் நம்ம வாழணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இந்த லக்னம் இந்த ராசி என்பவர்கள்ட்ட நிறைவேற்ற இருக்கும். தன்மானத்தை நிறைய பார்க்கக்கூடிய நபர்கள் இந்த ராசி, இந்த நட்சத்திர, இந்த இந்த லக்ன அன்பர்கள். ஒரு பொதுமக்கள் சேவையில அதிகமாக ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்களும் இந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. இந்த லக்னம் இந்த ராசி நண்பர்கள். கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள். நிறைய பேர் இந்த பியூட்டி பார்லர் வச்சு நடத்துறது, பெரிய பெரிய ஸ்டேஷனரி கடை வச்சிருக்காங்க பாருங்க, அது கம்ப்யூட்டர் சம்பந்தமா இன்ஜினியர் ஃபீல்டு தான் இருக்கு பாருங்க, அந்த ஃபீல்டு, கட்டிடத்துறையில உள்ளவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே இந்த லக்னம் இந்த ராசியில வருவாங்க. ஒண்ணு இந்த லக்னமா இருக்கும், இல்ல இந்த ராசியா அவங்க இருப்பாங்க. அப்படிப்பட்ட துலா லக்னம் துலா ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜனவரி மாத பலன் தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அதுவும் நம்ம துளாராசி என்பவர்கள் எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. அது இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, குடும்ப ஜாதகம். அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே கோவில் ஸ்தலத்துல தான் என்னுடைய நான் வீடியோ பதிவு பண்ணுவேன். ஏன்னா நம்ம குறைஞ்ச நாள் தான் நம்முடைய ஆன்மீக பயணத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம்.
உங்களுடைய ஆதரவு எனக்கு நிறைய கொடுக்குறீங்க. இப்போ இந்த ஜனவரி மாதம் எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொண்டு போறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. சில பேர் வாழ்நாள் பலனா எடுத்துக்கிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் நம்முடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்து பாருங்க. நம்ம என்ன கர்ம வினையில பிறந்திருக்கோம், இறைவன் நமக்கு என்ன நவக்கிரக ஒளிகள், நம்முடைய உடம்புல ஒன்பது நவக்கிரக ஒளி இயங்குது, எந்த ஒளிகள் பலவீனமோ அந்த பலவீனத்தை அவர் சந்திப்பார். எல்லாத்துக்குமே பிரச்சனை தாங்க. பிரச்சனை இல்லாத மனிதன் யாருமே இருக்க முடியாது. இந்த கலியுகத்துல பிறந்துட்டாவே ஒவ்வொரு கர்ம வினை இறைவன் கொடுப்பார். எல்லா நேரமும் பிரச்சனை பிரச்சனை வாழ முடியாது. அந்த நேரங்காலம் வரும்போது அந்த பிரச்சனையை அவங்க சந்திப்பாங்க. அது அவங்களுடைய விதி ஜாதகத்தை பொறுத்து, உங்களுடைய விதி ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்கிறத பொறுத்து தான் இப்ப பலன்கள் இருக்கும். இப்போ உங்களுக்கு சொல்லுவாங்க, ஒரு வயசுல இத்தனை வயசுக்கு அப்புறம் நீங்க திருமணம் பண்ணுங்க நல்லா இருக்கும், தொழில் இவருக்கு இத்தனை வயசு வரும்போது நல்லா இருக்கும், படிப்பு கல்வி இதுக்கப்புறம் நல்லா இருக்கும், ப்ரமோஷன் இதுக்கப்புறம் வரும், இவர் நல்ல ஒரு நாலு பேர் மதிக்கிறப்ப ஒரு அரசாங்க தொடர்புல போவார், ஏதாச்சும் சொல்லுவாங்க. உங்களுடைய ஜாதகத்துல திசா புத்தி இந்த நவகிரகம் வச்சுதான் சொல்றாங்க. இப்ப மெயினுங்கிறது திசா புத்தி. இது வந்து கோச்சார பலன். அதான் லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப இது ஒரு பொதுவான பலனை பாருங்க. இப்ப இந்த வரக்கூடிய இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்யறான்னு பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வெளியே பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க இருக்க பார்ப்போம். உங்க ராசில இருந்து பாருங்க, இரண்டாம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. விருச்சக ராசியில மூன்றாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், ஒரு மூணு கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. தனுசு ராசியில அடுத்து ஐந்தாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஐந்தாம் பாவத்துல கும்பராசியில சனி பகவான் சஞ்சாரம் செய்யறார். ஆறாம் இடத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறார் மீன ராசியில. அடுத்து ஏழாம் பாவத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார் மேஷ ராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல பார்த்தோம்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்யறார். இந்த கிரகம் அமைப்பு தான் அந்த காலகட்டத்துல இருக்கு. இதுல ரெண்டு கிரக பயிற்சி வருது. அதாவது பாத்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் பாருங்க, மூன்றாம் பாவத்துல இருந்து நான்காம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார் மகர ராசிக்கு. அதாவது கரெக்டாக பாருங்க, ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் இந்த ரெண்டாம் இடத்துல உள்ள சுக்கிர பகவான் மூன்றாம் பாவத்துக்கு அவரும் பயிற்சி ஆகிறார் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம். இதுதான் இந்த மாதத்துடைய கிரகத்துடைய அமைப்புகள். மற்றபடி பார்த்தா எல்லா கிரகமும் அதே பாவத்துல இருக்கும். இப்ப பாருங்க, நீ வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க. உங்களுக்கு இந்த ஜனவரி மாசம் என்னை பொறுத்தவரையும் பாருங்க, துலா ராசிக்கு டைமிங் சூப்பரா இருக்கும். உங்க ராசி அதிபதி உங்களை விட்டு பலமாகி முயற்சி வெற்றியில போய் நிற்கிறார். ஜனவரி பதினொன்றுக்கு அப்புறம் மூணாம் இடத்துல குருவுடைய வீட்டுல வெற்றியில போய் நிற்கிறார். அப்ப நிறைய வெற்றிகள் கிடைக்க போகுதுன்னு அமைச்சு கொடுக்குறார் நிறைய பேருக்கு. ஏன்னா ஒரு சில பேருக்கு இந்த கேது பகவான் இருந்தார் பார்த்தீங்கன்னா, இந்த அக்டோபர் முப்பதுக்கு முன்னாடி எடுத்து பாருங்களேன், நிறைய பேருக்கு இந்த கேது இருந்தா நிறைய ஒரு குழப்பங்கள் நிறைய இருக்கும். இவங்க ஒரு மைண்ட் செட் இல்லாம ஒரு தடைகளை நிறைய பேர் பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. அந்த தடைகள்லாம் இப்ப நீங்கிரும் பாருங்க. நிறைய பேருக்கு அந்த தடைகள் நீங்கி நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார்.
உங்க லைஃப்ல நிறைய தடைகளை உடைச்சு நீங்க வெற்றியா வெற்றியாக நீங்க பயணிக்க போறீங்க. இந்த இனி வரக்கூடிய எதிர்காலங்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை மாத்தும். இது முதல் விஷயம். அடுத்து இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி உங்களுடைய இன்னும் எதிர்காலத்தை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி விட்டுருவாரு. ஏன்னா குரு இப்ப டிசம்பர் மாசம் முப்பத்தி ஒண்ணாம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார், அதனால சொல்றேன். அப்ப அவரும் நல்ல ஒரு பலமாயிருவார். அதே மாதிரி பாருங்க, இந்த ராகு கேது ஆறு பன்னெண்டுல போயிட்டாவே அது நல்ல விஷயத்தை மட்டும் தான் கொடுக்கும். அதனால துளாராசிக்கு நீங்க பட்ட கஷ்டம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கஷ்டத்துல இருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆயிருவீங்க. அது தசாபுத்தி நல்லா இருக்கணும், அதான் மெயின். இப்ப நான் சொல்றேன்னா உங்களுக்கு இப்ப என்ன ரீசெண்டா உங்களுக்கு என்ன தசாபுத்தின்னு பார்க்கணும், அந்த தசாபுத்தி கிரகம் நல்லா பலமா இருக்கான்னு பார்க்கணும். அது அங்கே சப்போர்ட் பண்ணாதான் இங்கே நல்லா இருக்கும், இல்லைன்னா இங்கே சரி இருக்காது. தசாபதி நல்லா இருந்தா இப்ப வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, எல்லாமே ஒரு வெற்றியை கொடுக்கும் துலா ராசி என்பவர்களுக்கு. ஏன்னா கிரக அமைப்பு ஐந்தாம் பாவத்துல சனி பகவான் அவரும் வக்ர நிவர்த்தியை பலமாயிட்டார். ஏன்னா குரு வக்ர நிவர்த்தியாகி உங்களை பார்க்கிறார், அதனாலதான் உங்களுக்கு அந்த பலம் நான் சொல்றேன். ஒரு கிரகம் பின்னாடி திரும்பிக்கிட்டே போயிட்டு ஒருத்தரை பாருங்களேன், எப்படி பார்ப்பீங்க? பின்னாடி திரும்பி பார்த்தா டக்குன்னு பார்த்துட்டு டக்குன்னு திரும்பி போயிருவீங்களே. இதே முன்னாடி நின்னு நேர் நேரம் ஒருத்தரை பார்த்தா எப்படி பலன் இருக்கும், அது மாதிரிதான் இப்ப பலன் நடக்க போகுது உங்களுக்கு. உங்களுக்கு நிறைய நல்ல பலன் கண்டிப்பாக உண்டு நிறைய பேருக்கு. நான் எடுத்த உடனே முதல் பலன் என்ன சொல்லுவேன், மூணாம் இடத்துல போய் இந்த சுக்கிரபகவான் உங்க ராசி அதிபதி நிக்கிறாருன்னு வச்சுங்களேன், ஸ்ட்ரெயிட்டாக படிப்பு கல்வி தான். கல்வித்துறை எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்க போறாங்க. டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, தடைகள், ஏதாச்சும் ஒரு வேலைக்கு நீங்க அப்ளிகேஷனா இது பண்ணிருக்கீங்க, ஃபார்ம் கொடுத்துருக்கீங்க, அது ரிசல்ட்டே கிடைக்கல, வெளிநாடு வெளியூருக்கு நான் வேலைக்கு முயற்சி பண்ணிருக்கேன், அதுவும் ஒன்றும் வரல, எல்லாமே தடைபடுதுன்னு சொல்றாங்க பாருங்க. அவங்களாம் தடைகள் இருக்காது. கரெக்டா ஜனவரி மாசம் பதினெட்டாம் தேதிக்கு தடைகள் இருக்காது. படிப்பு கல்வி நல்லபடியா கொண்டு போவாரு. அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் சம்பந்தமா வேலை உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ற அனைவருக்குமே வேலை உத்தியோகம் கிடைச்சிரும். இதையும் தாண்டி வேலை உத்தியோகம் கிடைக்கும், அதுல ப்ரமோஷனும் நிறைய பேர் கிடைக்கும். ஏன்னா வேலை உத்தியோகத்தை உங்களுக்கு விரயம் பண்ணிருப்பாரு, நிறைய பேருக்கு எடுத்து பாருங்க. வேலை உத்தியோகம் சம்பந்தம் இல்லாம வேலை உத்தியோகம் பறி போயிருக்கும் சில பேருக்கு. ஐந்தாம் இடத்து சனி ஆற விரயம் பண்ணுவாருங்கிற அமைப்பை கொண்டாந்து அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப தாய் மாமா உறவு, டாக்குமெண்ட் பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, எல்லாமே ஒரு சில பேருக்கு கண்டிப்பா இருந்துச்சான்னு கேட்டு பாருங்க. ஆமா பாரு, நண்பர் பழக்கத்துல பிரச்சனை, வீண் விவாதம், பக்கத்து வீட்டோட சண்டை போடுறது எல்லாமே ஒரு சில பேருக்கு. ஏன் திரும்பி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தா கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. இது எல்லாமே ஒரு சில தடைகளை பார்த்திருப்பீங்க. இனிமே தடைகள் இருக்காது உங்களுக்கு. முதல் விஷயம் படிப்பு கல்வி, டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் டாக்குமெண்ட்ல பிரச்சனை, எழுத்து கணிதத்துல பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு அலையிறீங்க, இது எல்லாமே சரி பண்ணி கொடுப்பார். நிறைய பேருக்கு எந்த வழக்கா இருந்தாலும் சரி, வழக்குகள் தீர்ப்பு உங்க பக்கம் சாதகம்னு எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். மூணாம் இடத்துல வெற்றி வெற்றி ஸ்தானத்துல உங்களுடைய சுக்கிரன் இணைகிறாரு, செவ்வாய் பகவான் இணைகிறாரு, புதன் பகவான் இணைகிறார், பாக்யாதிபதி இணைகிறார். அதனால உங்களுக்கு வெற்றிகள் நான் சொல்றேன். அப்ப படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம் எல்லாமே டாப்பா கொண்டு போயிடுவாரு. அரசாங்க வேலை தைரியமா முயற்சி பண்ணுங்க. அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு, நிறைய இருக்கு. அரசாங்கம் மூலமாக நிறைய அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கிறப்ப சிறப்பா அமைச்சு கொடுத்துருவார். தொழில் ரீதியா நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிடும். தொழில நல்ல ஒரு மாற்றங்கள், மிகப்பெரிய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியா சொல்றேன். தொழில் நீங்க எதிரே பார்த்திருக்க மாட்டீங்க, எதிர்பாராத ஒரு சிறப்பான ஒரு மாற்றம் இனிமே நடக்கும் உங்களுக்கு. ரெண்டாம் வீட்டு அதிபதி உங்க ராசி அதிபதியோட சேர்ந்து இணைகிறார். இதுதான் தொழில நல்ல லாபத்தை நீங்க பார்க்க போறீங்க. பதினோராம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து வெற்றியில போய் நிக்கிறாங்க. அதனால தொழில நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாம் ப்ரமோஷன் பார்ப்பாங்க. வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இந்த பிளானிங் இருந்தா தைரியமா முயற்சி பண்ணுங்க. அந்த பிளான் சக்சஸ் ஆகும். நிறைய பேருக்கு வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்குற யோகத்தை சிறப்பா அமைச்சு கொடுக்குறார் துளாராசிக்கு. நல்ல ஒரு அற்புதமான ஒரு நேரத்தை இந்த நேரம் கொண்டு போறாரு. நிறைய பேருக்கு பாருங்க, நிறைய ஒரு முயற்சி பண்ணா நல்லா வெற்றியை கொடுத்துருவாரு. அரசாங்க வேலை தைரியம் முயற்சி பண்ணுங்க. அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க. லக்னாதிபதி உங்க அரசுக்கிறதோ சேர்ந்துருக்கான்னு பாருங்க. இப்ப எழுதுங்க அரசாங்க வேலை, கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிரும். அரசு மூலம் அனுகூலம் பார்த்துருவீங்க. உத்தியோகத்துல ப்ரமோஷன் கிடைச்சிரும். திருமண வாழ்க்கை நிறைய ஒரு பிரச்சனை மெயினா எடுத்தோம்னா பாருங்க, திருமணத்துல உள்ள பிரச்சனை சரியாகும் பாருங்க. திருமணத்துல உள்ள பிரச்சனை சரியாகி நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. திருமண சம்பந்தம் உள்ள பிரச்சனை சரியா வந்துடும். நிறைய பேர் குழந்தை பாக்கியம்லாம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கலகம், பிரச்சனை அது எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவாரு. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் சூப்பரா இருக்கும். கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட பிசினஸ் நல்லா இருக்கும். பியூட்டி பார்லர் வச்சு நடத்துறவங்க, ஃபேன்சி ஸ்டோர், பெரிய பெரிய ஸ்டோர்னா வச்சு நடத்துறவங்க, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுறவங்க, கட்டிடத்துறையில உள்ளவங்க, இரும்பு மோட்டார் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில உள்ளவங்களாம் பாருங்க, நல்லா முன்னேற்றத்தை பார்த்துருவாங்க. இந்த எதிர்காலம் எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா பெண்கள் சாதிக்கலாம். பெண்கள்லாம் எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். என்ன பிறகு அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய ஒரு முயற்சி பண்ணுங்க, தடை வராது. லாட்ரி யோகத்தை என்ன பண்ணி தடை இல்லாம தாமதம் இல்லாம நல்ல ஒரு வெற்றியை பார்க்கறது தான் அமைச்சு கொடுக்குறாரு. லாட்ரி சம்பந்த யோகம் சிறப்பாக இருக்கும் நிறைய பேருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் பண்ணாதீங்க. ஜாதக முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு நிறைய பேருக்கு. அரசாங்கம், அரசியல் தொடர்பு இது எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றியை நீங்க பார்ப்பீங்க. அரசியல்வாதிகள்லாம் எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிரும் பாருங்க இந்த காலகட்டத்துல. சூரியன் நாலாம் இடத்துக்கு போயிட்டாவே நல்ல ஒழுக்கமான ஒரு நீதியாக நேர்மையாக வாழக்கூடிய நபர்னு ஒரு பேர் வந்துருங்க. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் வந்துரும், வேற ஒன்றும் கிடையாது. நிறைய பேருக்கு சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவாரு.
இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போயிருவோம். அதுல அவருடைய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஒரு தைரிய குணம் இருக்கும். இவங்க தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரியமா தைரியமா ஒரு வேலையில இறங்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமாக உண்டு. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நிறைய பேர் இந்த கட்டிடத்துறையில உள்ளவங்க, இரும்பு சம்பந்தத்துறை, நெருப்பு சம்பந்தத்துறை, வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க, இதுல நிறைய பேர் இருப்பாங்க பாருங்க. ஆன்மீக சம்பந்தப்பட்ட துறை, பேச்சாளர் வருமானம் திட்டக்கூடிய நபர்கள், இது எல்லாமே பாருங்க சிறப்பா இருக்குது. மெயினா கணவன் மனைவி பிரச்சனை சரியாகும். இது எடுத்தவன முதல் விஷயம் தான். நண்பர்கள் கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரியாகும். வேலை உத்தியோகத்தில் ப்ரமோஷன், எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரமோஷன் கிடைச்சிடும். போலீஸ் வேலை பார்க்குறவங்க, கட்டிடத்தை வேலை பார்க்குறவங்க, நெருப்பு சம்பந்தத்துறை வேலை பார்க்க எல்லாத்துக்கும் பாருங்க ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. குழந்தை பாக்கியம் நிறையவே கிடைச்சிடும். உத்தியோகத்துல உயர் பதவி, தொழில நல்ல லாபத்தை நீங்க பார்ப்பீங்க. ஏன்னா லாபஸ்தானம் சேர்ந்துருக்கலாம், லாபத்தை நீங்க கண்டிப்பா நீங்க பார்த்துருவீங்க. சித்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே லாபமா பார்ப்பீங்க. இனிமே இந்த ஜனவரி மாசம் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறது இந்த சித்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே பிரம்மாண்டமா பெருசா சிந்திக்கக்கூடிய நபர்கள் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அதாவது இந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. உங்க நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாருங்க, இனிமே எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. இந்த சுவாதியில பிறந்தவங்க பாருங்க, உங்களுடைய ஆசைகள் எல்லாமே அனுகூலமா அமையறதுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்கு. நீங்க ஒரு மைண்ட்ல ஒரு ஆசை வச்சிருப்பீங்க, அந்த ஆசை இப்ப கண்டிப்பா நடக்கும் பாருங்க. ஏன்னா வேலை உத்தியோகத்துல எதிர்பார்த்த ப்ரமோஷன், உயர் பதவி, நல்ல ஒரு முன்னேற்றங்கள், இது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. எடுத்த உடனே இதான் இங்க நடக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு இனிமே எந்த தடைகளுமே உங்களுக்கு இருக்காது. எந்த காரியம் எடுத்தாலும் சரி, உங்க பக்கம் காரிய சித்தி, காரிய வெற்றி உங்களுக்கு நடக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குடும்பத்துல ஒரு சுப காரியம்னு சொல்லுவாங்கல்ல, இப்ப நடக்கும். குடும்பத்துல குழந்தைகள், குடும்ப வாழ்க்கை, இது எல்லாமே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. எப்படிப்பட்ட எதிரிய எதிரியா இருந்தாலும் சரி, அவங்களை ஜெயிக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். ஆறாம் பதம் ராகு இருந்தா என்ன, எதிரியை ஜெயிச்சிருவீங்க. எல்லாமே மிகப்பெரிய வெற்றியை அமைச்சு கொடுத்துருவாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே அமைதியான குணங்கள் இவங்கள்ட்ட நிறைய பார்க்கலாம். எதுலையுமே விட்டு கொடுத்து போறது, பொறுமையான குணம், அனுசரிச்சு போற குணம் யார்கிட்டனா இவங்க விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. உங்க பொறுமைக்கு ஏத்தாப்புல ஒரு நல்ல விஷயம் இப்ப நடக்கும் போது ஒரு ஆன்மீக சம்பந்தம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும் பாருங்க. தெய்வ வழிபாட்டுல இறங்கிட்டாருன்னா இவர் மாதிரி யாரும் வழிபாடு பண்ண முடியாது. உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல எல்லாமே பிரச்சனை தடையா இருந்திருக்கும். இனிமே தடைகள் இருக்காது. வேலை உத்தியோகம் நல்ல ஒரு அனுகூலமா ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை அமைச்சு கொடுத்துருவாரு. உத்தியோகத்துல உயர் பதவி, கணவன் மனைவிக்குள்ள உள்ள மன வருத்தங்கள் நீங்கும். ஏன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டதுனால திருமண வாழ்க்கையில சந்தோஷமா சுகமா வாழ போறீங்க. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியா நல்லா இருக்கும். உத்தியோகத்துல நல்லா ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. படிக்கக்கூடிய மாணவ மாணவ கல்வியில மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்த்துருவீங்க. வரக்கூடிய ஜனவரி மாத பலன் துளாராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.